Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் டெல்லியிலிருந்து delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் நமஸ்காரம்.
amit shah அவர்கள் திருச்சியில தங்கியிருந்தாரு. காரைக்காலில் ஒரு நிகழ்வுக்காக வந்திருக்காரு. குறிப்பா இன்னைக்கு காலையில வந்து பாஜகவினுடைய அந்த கூட்டம், ஏற்கனவே வந்து தமிழ்நாடு வந்து என்டிஏ கூட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருந்தாங்க, அதையும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ வந்து amit shah புதுச்சேரியிலையும் தேர்தல் நடைபெறுவதனால அங்கேயும் வந்து அவருடைய அந்த வியூகத்தை வகுப்பதற்காக வந்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து அறுபது சதவீத வாக்குகளை வந்து நம்ம பெற போறோம். என் என்ஆர்சி, admk, bjp இந்த மூன்று கட்சிகளும் சேர்ந்து அறுபது சதவீத வாக்கத்தை நாங்கள் நம்ம பெறத்துக்கான சூழலை நம்ம வ- வழிவகுக்க வேண்டியது இருக்கு அப்படின்லாம் வந்து பேசியிருந்தாரு. நீங்க அவருடைய அந்த ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க?
ஐபிசி நேயர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அமித்ஷாவினுடைய புதுச்சேரி பேச்சு என்பது தமிழகத்திற்கு வரக்கூடிய ஒரு எதிர் அலையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
பாண்டிச்சேரியில், அதாவது புதுச்சேரியில் ஆரம்பித்த அந்த வேகம் தமிழ்நாட்டிற்கும் வரும்.
ம். ம்.
காங்கிரஸை அவர் சாடினார், நாராயணசாமியை திட்டினார், rahul gandhi யை ஒரு கை பார்த்தார்.
ஆமா. ம். பொய் பேசுவதே வழக்கமாக வச்சிருக்காரு அப்படின்னாரு.
ஆம், rahul gandhi ஒரு டூப் மாஸ்டர்னு சொன்னார் அவரு. rahul gandhi அணுகுமுறை எல்லாமே ஒரு விதேசி தாக்கத் அப்படின்னு சொன்ன அயல் நாட்டுடைய சக்தி இருக்குன்னு சொன்னாரு.
ம்.
ஆக மொத்தம் rahul gandhi இன்றிரவோ நாளை இரவோ வியட்நாம் செல்ல போகிறார் என்பதை மறைமுகமாக தெரிவித்தார் amit shah.
ம்.
rahul gandhi ஒரு அரசியல்வாதியே அல்ல என்பதையெல்லாம் வர்ணிச்சார். அதெல்லாம் விட்டுருங்க.
ம்.
என்ஆர்சி காங்கிரஸுக்கு சப்போர்ட் தரேன், என்ஆர்சி congress bjp alliance இன்டாக்டா இருக்குங்கிறது இன்னைக்கு நிரூபிச்சு விட்டாரு.
ம்.
பிரைம் மினிஸ்டர் வரதையும் தெரிவிச்சாரு.
ம்.
இந்த தமிழ்நாட்டுக்கு பாண்டிச்சேரிக்கும் ஒரு ஒற்றுமை வேற்றுமை பல உண்டு, ஒரு சில இருக்கு.
ம்.
தமிழக அரசாங்கத்திற்கும் புதுச்சேரி அரசாங்கத்திற்கும் ஒரு எல்டர் பிரதர் யங்கர் பிரதர் மாதிரி தான் இருக்கும் எப்பவுமே. புதுச்சேரியில் ஐந்து ஆண்டுகள் நல்ல ஆட்சியை கொடுத்த என் ரங்கசுவாமி அவர்கள் தமிழகத்திலும் அது போன்ற முயற்சியை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமையும் என்பதைத்தான் amit shah என்று குறிப்பிட்டார்.
ம்.
அதுதான் சிம்பிள். amit shah இன்னைக்கு டேட் எப்படி வச்சிருக்காரு பாருங்க, பதினாலாம் தேதி.
ம். ஆமா.
என்ன ஒன்னாம் தேதி பிஎம் வரப்போறான்னு சொல்லிட்டு இருக்காங்க, புதுச்சேரிக்கும் போறான்னு சொல்றாங்க.
ம்.
அப்படி இருந்ததுன்னா பிரைம் மினிஸ்டர் அசாம்ல இருக்காரு.
ம்.
இவர் நேற்று ராத்திரி வந்தாரு, நாளைக்கு காத்தால திருவனந்தபுரம் போயிட்டு திருப்பியும் வெஸ்ட் பெங்கால் போறாரு. சுத்திட்டே இருக்காங்க bjp காரங்க. அதுதான் அவங்களுடைய ஒரு சிறப்பு செயல்பாடு. ஆனா rahul gandhi பாருங்க, வியட்நாமே போயிட்டு இருக்காரு. ஏன் தெரியல அவருக்கு, அவருக்கு எங்க கொடுக்கல் வாங்கல் இருக்கா எதுக்குன்னு தெரியல போறது.
ம்.
அதைத்தான் amit shah இன்டைரக்டா சுட்டி காட்டினார்.
சரி சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா congress கட்சி என்ன நிலைப்பாட்டில் இருக்கு? தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் வந்து நாங்க திமுகவோட இணக்கமாக தான் இருக்கோம், அண்ணன் முதல்வர் வந்து எங்களுடைய உணர்வை புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்றாரு. ஆனா மாணிக்கம் தாகூரோ பிரவீன் சக்கரவர்த்தியோ அவங்க ஒரு வேறு கருத்தை வச்சிருக்காங்க. rahul gandhi மௌனமாவே இருக்காரு, என்ன காரணம்?
rahul gandhi மௌனமா இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், பீகார் மாதிரி தமிழ்நாட்டையும் சீரைக்க ஆரம்பித்திருக்கிறார். குட்டி சோறாக்கிடுவார் congress பீகார்ல ஆன மாதிரி.
ம்.
பீகார்ல அவ்வளவு பண்ணிட்டு நாற்பத்தோரு சீட் வாங்கினார் இவங்கிட்ட இருந்து, தேஜஸ்வி யாதவ் கிட்ட ஜெயிச்சுதான் ஆறு தான். அந்த ஆறு பேர் இன்னைக்கு ஜனதா தள் யூல சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி congress rahul gandhi மு க ஸ்டாலினுடைய அரசியலாக இருக்க கருதக்கூடிய மு க ஸ்டாலினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதுகில் ஓங்கி குத்தி இருக்காரு. இது வந்து it's stabbing on D M K's back.
ம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை அப்படிங்கிறத முதலமைச்சர் அண்மையில ஒரு நிகழ்வுல சொல்லி முடிச்சிட்டாரு.
ராகுல் காந்தி
இப்ப கூடுதலாக சீட்டு வேணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் இருப்பதாகவும் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு காலையில manickam tagore ட்வீட் போட்டிருந்தாரு, கடந்த முறை நீங்க எந்தெந்த இடத்துலலாம் வந்து தோல்வி பெற்றிருந்தீங்களோ அந்த இடத்துல தான் நாங்க வந்து நிக்கணுங்கிறத நாங்க கேட்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள்பட வந்து போட்டிருந்தாரு. அப்ப கூடுதல் தொகுதி வேணும் அப்படிங்கிறதும் ஒரு டிமாண்டா இருக்கா திமுக கிட்ட அவங்களுக்கு?
congress கூடுதல் தொகுதியெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இருபத்தஞ்சுக்கு மேல கொடுக்கவே மாட்டாங்க. இருபத்தாறு அத்தோட சரி, அவ்வளவுக்கு மேல கிடையவே கிடையாது. ஏன்னா மீதி பேரெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும்.
ம்.
எத்தனையோ புது முகங்கள் வந்திருக்கு. தாம் இது எதற்காக மாணிக் தாக்கூருடைய அரகன்ஸை பாருங்க, இருமாப்பு.
ம்.
எந்தெந்த திமுக தோல்வி அடைஞ்சு அதை எங்கிட்ட கொடுன்னு கேட்கிறாரு. என்ன அர்த்தங்க?
ம்.
அப்ப திமுக ஜெயிச்சதுல இவங்க தோத்தாங்களா? என்ன இந்த இருமாப்பு அரசியல் கூடாதுங்க, பிளாக்மெயில் அரசியல் கூடாதுங்க. எய்தர் பை ஜோதிமணியோ பிரதமரை கொல்ல முயற்சித்ததோ அல்லது பிரதமர் இருக்கைக்கு போய் இன்னும் ரவுடித்தனமா பிஹேவ் பண்றாங்க.
ம்.
என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த congress எம்பிக்களை அனுப்பியது திமுக மீது குத்துதான் நினைச்சாங்களா?
ம்.
இல்ல பிரைம் மினிஸ்டர் வந்து பார்லிமெண்ட்ல போய் ஸ்பீக்கர் ஓம் பிர்லாவையும் பிரைம் மினிஸ்டரையும் தாக்கிறதுக்கு அனுப்பிச்சிருக்காங்களா?
ம்.
அதை மு க ஸ்டாலின் முதலில் தெளிவுபடுத்தாக வேண்டும்.
ம்.
அதற்கு பிறகுதான் சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் rahul gandhi கிட்ட சொல்லணும்.
ம்.
நீங்க எவ்வளவு சொல்றீங்களே சங்கர், இது வரைக்கும் மூணு மாசத்துல rahul gandhi ஒரு தடையான பேசியிருக்காரா போன்ல ஸ்டாலினோட?
ம்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் என்ன பேசினா டேட்டை சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
அண்மையில mk stalin அவர்கள் என்ன சொல்றாரு? என்னுடைய பிரதர் தான் அவரு, அரசியலை கடந்து ஒரு பிரதராக நான் அவரை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி rahul gandhiய சொல்றாரு.
பட் rahul gandhi வந்து mk stalin எதிரியா தானே பாக்குறாரு, பிரதரா பார்க்கலையே. இவர் ஒரு தலை ஒரு பக்கம் காதல் தானே இது.
ம்.
நான் வந்து சங்கர் சர்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன், சங்கர் சர்மா என் முதுகலை குத்தினாருன்னா,
ம்.
இல்ல நான் சங்கர் சர்மா முதுகலை குத்தினேன்னா இது என்ன பிரதரா? இது துரோகம்.
ம். ம்.
ஏங்க உங்களோட கூட்டணியில் இருக்கீங்க, விஜயோட பேசணும்னு சொல்லிட்டு ஸ்டாலினுடைய அனுமதியோட பேசினாரு.
ம். ம்.
ஸ்டாலின் அப்பாவி சரி கொடுத்தாரு, சரி பேசுங்கன்னுட்டு.
ம்.
மற்ற நாள்ல இருந்து நீங்க காதல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே. அது praveen chakravarty மூலமா அஞ்சாறு தானே பார்த்துட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு காத்தால அந்த ட்வீட்டு கூட, மாணிக் தாக்கூரோட ட்வீட் கூட இருமாப்பு ட்வீட்டு, திமுகவை ஏகவச்சனத்தில் பேசக்கூடிய ட்வீட்.
ம்.
இதெல்லாம் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பு வளர்ந்து கொண்டே வருகிறது.
ம்.
இனிப்பு செய்தி வந்தாலும் இந்த கசப்பு திமுக congress உறவை பாதிக்கும்.
ம்.
கேடர் லெவல்ல, ஊழியர்கள் லெவல்ல வேலை செய்ய மாட்டாங்க, வாக்குகள் டிரான்ஸ்பர் ஆகாது.
ம்.
இது congress உடையவே.
இப்ப முடிவை யார் அறிவிக்கணும்னு வந்து இப்ப காத்திருக்காங்க. திமுக தரப்புல நீங்க எங்களோட பேசுறீங்களா இல்லையா, அல்லது நீங்க வேற கட் வேற பக்கம் போறதுக்கு தயாரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு அமைச்சர்கள்லாம் பேச ஆரம்பிச்சதையும் நம்ம பார்த்திருக்கோம். ராஜகண்ணப்பன் அதை வெளிப்படையாவே வந்து பேசியிருந்தாரு.
அது அதுக்கு தானே பதில் சொல்லியிருக்காரு ராஜகண்ணப்பன்.
ம்.
சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள ட்வீட் போடுறாரு மாணிக் தாக்கூர், என்ன அர்த்தம்?
ம்.
ஆக மொத்தம் இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து சட்டசபை ஆரம்பிக்க போகுது தம்பி.
ம்.
அது முடிச்சிட்ட பண்ணும் இருபத்தி ரெண்டாம் தேதி தேதி குறிச்சிட்டாங்க.
ம்.
இருபத்தி ரெண்டு தேதிக்குள்ள இந்த உடஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நேற்று சேலத்தினுடைய பேச்சு, விஜயனுடைய பேச்சு காங்கிரஸை ஈர்ப்பதற்காகத்தான் பேசியிருக்கேன்.
ம். vijay.
நானும் குண்டு தூக்கி போட்டேன்னு சொன்னாரு பாருங்க, பூகம்பம் வந்ததுன்னுட்டு.
ம்.
So what does it indicate?
ம்.
Vijay is wanting to have alliance with Congress.
ம்.
நேற்று அவர் bjp கூட திட்டவே இல்லை பாருங்க vijay.
ம்.
வெறும் திமுக கான்சென்ட்ரேஷன் தான்.
அப்போ டெல்லி தலைமை வந்து இன்னும் கான்கிரீட்டா எந்த முடிவும் எடுக்கல. இப்படி ம்.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு காங்கிரஸே முடிவு எடுத்தாச்சு, திமுகவுடன் இல்லை என்பது. அதுக்காக தானேங்க தொட்டிலையும் ஆட்டி விடுறாரு rahul gandhi, குழந்தையும் கிள்ளி விடுறாரு, என்ன சாக்லேட்டும் வாங்கி தராரு, என்ன கண்ணில் குழந்தை கண்ணில் மொளா அப்படியே போடுறாரு.
ம்.
இது என்ன நாலு பண்ண எப்படிங்கிறது? குழந்தை சேர்த்துக்கிட்டே இருக்குமா?
rahul gandhi தமிழ்நாடு வரப்போறாரு, சோ பிரியங்கா காந்தி தமிழ்நாடு வரப்போறாங்க அப்படிங்கறக்காக நாங்க ஒரு டீம் அமைச்சு எப்படி வரவேற்கணும், எப்படி வந்து பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் வந்து ஒரு டிஸ்கஷன் ஒன்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ப அவர் வந்து அறிவாலயம் போக போறாரா இல்ல பனையூர் போக போறாரா rahul gandhi?
அதுதானே இருக்கு. யாரு கூட்டணிக்காக எங்க வேணா போட்டோம், ஏமாந்து நிக்கிறது மு க ஸ்டாலின் தானே.
கூட்டணிக்காக? ம். ம்.
எங்க பிரைம் மினிஸ்டர் வந்தாரு, எடப்பாடி பார்த்தாரு, பேசினாரு, கொண்டாரு. அமித்ஷா ரெண்டு தரம் வந்தாரு, பார்த்தாரு, விருந்து சாப்பிட்டாரு எடப்பாடி வீட்டுல போய். பியூஷ் கோயல் வந்தாரு, அர்ஜுன் மேகவால் மந்திரி வந்தாரு, எல்லாம் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போனாங்க. மு க ஸ்டாலின் வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க congress இருந்து தெரிவிக்கலாம் சொல்லுங்க பாப்போம். அதை திமுக காரன் கேட்கவானே.
செல்வ செல்வ பெருந்தகை போறதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? செல்வ பெருந்தகை எல்லாம் நல்ல நட்போட இருக்காங்கல்ல.
செல்வ பெருந்தகை ஒரு தலைவராங்க, அமித்ஷாக்கு ஈக்குவல் அவரு.
ம்.
என்ன பேசுறீங்க தம்பி? செல்வ பெருந்தகைக்கு அமித்ஷாவுக்கு ஒரு ஒரு இம்மி அளவு கூட ஆகாது செ- செல்வ பெருந்தகை.
ம்.
congress கேளுங்க, நிறைய விடுவாங்க எல்லாரும்.
ம்.
செல்வ பெருந்தகை போனாருன்னா அதுக்கு அதுக்கும் மு க ஸ்டாலின் சொல்றாரு, வேற யாராவது பேசட்டும்.
ம்.
rahul gandhi வரமாட்டேங்கிறாரு.
ம்.
எங்க மூணு தரம் தூது அனுப்பினாங்க, மூணு தரம்.
ம். யாரு?
kanimozhi, ஆஜா ராஜா, சபரீசன்.
ம். ம்.
என்னாச்சு? மூணுத்துக்கு இல்லைன்னு தானே சொன்னாரு.
ம்.
இப்ப இந்த kanimozhiயினுடைய ஓப்பனா பேசிட்டு வந்து நிலைமை என்ன? தோல்வி தானே அது.
இல்ல நல்ல ரேப்போல இருக்கு அப்படின்னு தான் வந்து kanimozhi சொன்னதா நான் பிரஸ் மீட்ல பார்த்தேன்.
kanimozhi
ஒன்னும் பிரச்சனை இல்லை, கூட்டணி சுமூகமாக இருக்கு, ஆஹ் தலைவர்கள் பேசி முடிவெடுப்பாங்க அப்படின்னு தான் அவங்களுமே வந்து சொல்றாங்க.
அப்ப ஏன் ட்வீட் வருது மாணிக் தாக்கூர் இருந்து, praveen chakravarty கிட்ட இருந்து?
ம்.
விசில் சிம்பிள் வந்தோடனே praveen chakravarty சொல்றாரு பாருங்க, விசில் ப்ளோயர் அஸ்காம் அப்படின்ட்டு என்ன அர்த்தம் அதுக்கு?
ம். ம்.
அது kanimozhiக்கு தெரியாத?
ம்.
இல்ல சங்கர் சர்மாவுக்கு ராஜகோபால் தான் தெரியுமா?
ம்.
நேர இன்வால்வ் ஆனவங்க kanimozhi.
ம்.
kanimozhi யாருமே நம்புறது இல்லைங்க congressல, போடாங்கிறாங்க.
ம். இல்ல அவங்க rahul gandhi, பிரியங்கா காந்தி, சோனியா காந்திலாம் பேசிட்டுலாம் வந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க.
congress வந்து பேசி பத்து நாள் ஆச்சுங்க, பார்லிமெண்ட்டு கலந்து நின்று போச்சுங்க, அதாவது அர்ஜுன் ஆயிடுச்சு. இந்த பத்து நாள்ல என்னங்க அவ்வளவு என்னங்க பேசுறதுக்கு ஒரு விதமான ஒரு சமிக்கைகள் rahul gandhiயிடம் வந்து வரவில்லையே.
ம்.
அது மூணு தூதுக்குழு போட்டாங்களே, இதுக்கே இன்னும் பேசுறதுக்கு சொல்லவே இல்லை. திமுக தலைமை பாருங்க, டி எஸ் சிங்தேவ் தூதுக்குழு போட்டாங்க, கிரீஷ் சோடங்கர் போட்டாங்க, முகுல் வாஸ்னிக் போட்டாங்க, யாருமே பேசல. rahul gandhi பேச வேண்டும் என்று மு க ஸ்டாலின் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அவரே பேச மாட்டேங்கிறார் லைன்ல.
ம். என்ன தயக்கம் அவருக்கு வந்து?
வியட்நாம்ல வியட்நாம் போயிடுவார் அவர் பாட்டுல rahul gandhi.
அது போறாரா?
தமிழ்நாடு அவருக்கெல்லாம்
உ- உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா? அவர் வந்து இங்க கூட்டணி பேச்சுவார்த்தையில ஒரு பக்கம் இங்க பிரச்சனையில போயிட்டு இருக்கு, அவர் வாட்டுக்கு வியட்நாம் போயிடுவாருங்கிறீங்க.
எங்க பீகார்ல என்ன பண்ணாருங்க?
ம்.
பீகார்ல போனாரா தம்பி? பீகார்ல தேஜஸ்வி யாதவ் அவனுக்கு வந்து எல்லாம் மத்திய பாஜக செய்ததை விட rahul gandhi தேஜஸ்வி யாதவுக்கு செய்தது துரோகம்.
ம்.
அதே rahul gandhi மு க ஸ்டாலினுக்கு செய்ய போவது துரோகம்.
அப்போ இத மு க ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்ளணும்.
இப்ப புரிஞ்சிட்டா புரிஞ்சுட்டா அதனால இருபத்தி ரெண்டு தேதி போட்டாரு.
ம்.
இல்லைன்னு ஓப்பனா சொல்லுவாரு பங்கு இல்லைன்னு. எங்க congress வந்து திமுகவை ஒழிக்கணும்னு பாக்குதுங்க.
ஆட்சியில பங்கு கேட்டுட்டப்ப they want to squeeze that Congress. காரணம் என்ன என்று கேட்டால், விஜயினுடைய எதிர்ப்பை திமுக சம்பாதித்து விஜயை நெசுக்கியது திமுக, congress விஜய்க்கு ஆதரவு தருகிறது. விஜயும் காங்கிரசும் சேர்ந்து கொண்டு திமுகவை நெசுக்க பார்க்கிறார்கள். அதுதான் யதார்த்தம்.
விஜயை வைத்துக்கொண்டு, தவெகவை வைத்துக்கொண்டு இவங்க சீட் பேரத்திலையும் இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத இவங்க வந்து கேட்கறாங்க. மற்றபடி வேற எதுவுமே ரீசன் கிடையாது. கடைசி நேரத்துல இது சட்டுலாயிரும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் வந்து சில பத்திரிகையாளர்கள், இந்த அரசியலை கவனிக்கிறவங்க சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
It will go against rahul Gandhi and D M K. மு க ஸ்டாலினுக்கு, ராஜகோபாலனுக்கு எனக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால அனுபவம் இருக்கிறது. நாடாளுமன்றத்தையும் தமிழக அரசியலையும் பார்த்து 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 மு க ஸ்டாலினுடைய தந்தையார் ஐயா ஸ்டா அம்மா அது கருணாநிதி அவர்களையும் அம்மையார் ஜெயலலிதாவையும் நன்கு அறிவேன். அந்த மூலமா பார்த்தோம்னா rahul gandhi தண்ணி காமிக்கிறாருங்க ஸ்டாலினுக்கு.
vijay அப்போ என்ன முடிவு எடுக்க சூழல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? vijay என்ன முடிவு எடுப்பார்?
நேத்தி சேலத்து நேத்தி சேலத்து மீட்டிங்க்கு பார்த்தப்பறம் விஜய்க்கு கான்பிடன்ஸ் வந்திருக்குது congress வரும்னுட்டு. அது ஸ்டாலின் புரிஞ்சுட்டார் நல்லா. அதனாலதான் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தார் நேத்தி இல்லையா?
ம்.
அது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த மெசேஜ் வந்து congress கொடுத்தார்.
எங்களால இதுவும் பண்ண முடியும் ஆட்சி அதிகாரத்தை வச்சுட்டு அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா கண்டிப்பா. நாளைக்கு பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு தேதியில தமிழகத்தில் இரண்டு கட்சிகள் பிரதான கட்சிகள். ஒன்னு திமுக, அனதர் அண்ணா திமுக. இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு பிரதான கட்சிகள் நூத்தி நாற்பது வருட ஆண்டு காலமா இருந்த congress, ஐம்பது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பாஜக. ரெண்டுமே அவங்களுக்கு கால் வேண்டு இருக்கிறதா வேண்டு இல்லையா? திமுக தயவுதான் அதிமுக தயவுதான் ரெண்டு கட்சியும் இருந்தாங்க. இப்போ vijay வந்துட்ட அப்புறம் அதிமுக திமுக என்ற சைக்கிள் மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாத காலம் இருக்கக்கூட இல்லை.
ம்.
அஞ்சாம் தேதி அனௌன்ஸ் பண்ண போறாங்க டேட்ஸ் எல்லாம், மார்ச் மாசம்.
ம்.
ஏன்னா பதினேழாம் தேதி இவங்களுக்கு எஸ்ஐஆர் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷன், அப்புறம் நோட்டிபிகேஷன் தான் பாக்கி.
ம்.
இன்னும் இருக்கக்கூடியது ரெண்டு வாரம்.
ம்.
இந்த ரெண்டு வாரத்துக்கு நீங்க பேச்சுவார்த்தைன்னு அதிமுக அணி தயாராயிடுச்சு.
ம்.
congress வேண்டுமென்றே டிலே பண்றது, அதுக்கு ஏன் உடனே யாராவது மு க ஸ்டாலின் விட்டுட்டு போக வேண்டியது தானுங்க. மு க ஸ்டாலின் புரிந்து கொண்டு விட்டார், தானாக வெளியே அனுப்ப வேண்டாம்னு பாக்குறாங்க. ஏன்னா இது வந்து போஸ்ட் போல் சினாரியோல காங்கிரஸுக்கு ஒரு மாபெரும் டேஞ்சர் காத்து கொண்டிருக்கிறது. ஏதி வச்சுங்க நீங்க. ஏன்னா இது அகில இந்திய அரசியலை இது அகில இந்திய அரசியலை பாதிக்கும்.
அப்ப டேஞ்சர் ஜோன்.
நான் டெல்லியிலிருந்து பார்க்கறதுனால இந்திய அலையன்ஸ் வந்து செத்து போடும்.
ம்.
இந்திய அலையன்ஸ்ல இப்போ ஊசலாடுறது பாருங்க, ஒரு மயிர் அளவுல அளவுல ஊசலாடி கொண்டிருக்கிறது இந்தி கூட்டணி.
ம். ம். ம்.
திமுக கட் ஆயிடுச்சுன்னா அதுவும் போடும். ஓமர் அப்துல்லா இல்லை, உத்தவ் தாக்கரே இல்லை, அகிலேஷ் யாதவ் இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லை, மம்தா பானர்ஜி இல்லை, பின்ன உங்களோட சரத்பவார் இல்லை, பின்ன உங்களோட எவையா இருக்கான் உங்களோட காங்கிரஸோட திமுகவை தவிர.
ம். ம்.
அந்த திமுகவுக்கு நீங்க வந்து குத்தமான்னு பாத்தீங்கன்னா என்ன அரசியல் உங்களுக்கு? தேடுறீங்களா நீங்க காங்கிரஸ்காரங்களாம்?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி திமுக அதிமுக களை இருக்குது.
ம்.
காங்கிரஸ்க்கு என்ன இருக்குது?
vijay வந்து ஒரு சமிக்கை கொடுக்குறாரு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ அப்போ vijay congress கூட்டணி அமைந்தால் சூழல் வேற ஏதாவது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டு அரசியல்ல? இப்போ போட்டி வந்து திமுக அதிமுக.
மதிமுக போயிடும், மதிமுக போயிடும், வைகோ போயிடுவார். வைகோ rahul gandhi பார்த்து சொல்லிட்டாரு நேத்தி, வைகோ போயிடுவாரு.
ம். ம்.
congress போச்சுன்னா கம்யூனிஸ்ட் போயிடும், விசிகா போயிடும்.
ம்.
அதுதானே ஸ்டாலின் எதிர்பார்த்துன்னு இருக்காரு, ரெடியா இருக்காரு.
ம். அப்போ திமுக கூட்டணியில அப்ப யார் வருவா இந்த சைடு? இவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னா?
இப்போ ஓ பன்னீர்செல்வம் வருவாரு, மனோஜ் பாண்டியன், மைத்ரேயன், இந்த மாதிரி இந்த உதிரி உதிரி பூக்கள் தான் சேர்ந்து மனம் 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 காக்கும்.
ம். ம்.
rahul gandhiயுடைய லாங்கர் இன்ட்ரெஸ்ட் பாருங்க, modi யை விட துரோகிங்க rahul gandhi மு க ஸ்டாலினுக்கு. அதை மு க ஸ்டாலின் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருங்களே சார்.
ம்.
modi யை நம்பலாம் நீங்க, rahul gandhi நம்ப முடியாது.
ம்.
மூணு மாசமாச்சு பேசி அவங்க ரெண்டு பேரும். இதெல்லாம் நீங்க நீங்க தேர்தல் முடிஞ்சப்பறம் நான் போ சொல்றதெல்லாம் இன்னொரு தடவை நீங்களே போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். எப்ப தேர்தலுக்கு முன்னாடி குழப்பம் இருக்குதோ, தேர்தலுக்கு பின்னாடி இதே வாக்கு மூலம் வாக்களிப்பு மூலம் குழப்பம் அதிகரிக்கும். காரணம் என்ன என்று கேட்டால் பொதுமக்களிடையே ஒரு வெறுப்பு. rahul gandhi ஸ்டாலின் பேசாதிருப்பது அடித்தளத்தில் வெறுப்பு. அவர் ஹேட்ரட் பாலிடிக்ஸ் தானே பண்றாரு rahul gandhi
ம்.
அகில இந்திய அளவில். துரோகம் பண்ணது தேஜஸ்வி யாதவுக்கு. அவன் வந்திருப்பான் சீஃப் மினிஸ்டரா. நான் பீகார்ல இருந்தேன் சார்.
ம். ம்.
அதே மாதிரி இப்ப தமிழ்நாடு பார்க்கறது போது என்னங்க இது, என்ன இது, rahul gandhi என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? பெரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிரைம் மினிஸ்டர் ஆவார்ன்ட்டு manickam tagore ட்வீட் போடுறாரு. எந்த காரணத்தை வச்சுன்னு போடுறாங்க? எல்லாருக்கும் பச்சை துரோகம் பண்ணிட்டு வந்துட முடியுமா உங்களால?
Okay sir. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.